அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் கடை ரிசல்ட்டு பற்றின நமது கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு முக்கியமான தகவலை வந்து சொல்லியிருக்காரு. அந்த தகவல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நேற்று சிவகங்கையில் நடந்த ஒரு விழாவில் நமது கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் ரேஷன் கடை ரிசல்ட்டை பற்றி ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடை விற்பனையாளர் மற்றும் கட்டுநர் பணியிடங்களுக்கு நேர்காணல் நடைபெற்று வருகிறது. நேர்காணலானது முடிந்தவுடன் தகுதி அடிப்படையில் பணியாளர்கள் நியமிக்கப்படுவர் அப்படிங்கிற செய்தியை வந்து அமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மொத்தம் மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது பணியிடங்களுக்கு தொண்ணூற்றி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் வந்து வந்துள்ளன என்பதையும் அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறதையும் அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இன்டர்வியூவை நல்லா அட்டன் பண்ணவங்க கண்டிப்பாக கான்ஃபிடண்ட்டாக இருங்க, ரிசல்ட் வந்து பாசிட்டிவாக வரும். பார்க்கலாம் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி ரிசல்ட் வந்து எப்படி வருது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் டிசிஎம் கோர்ஸ் பற்றி உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா நம்ம சேனலில் வந்து அதை பற்றின வீடியோ வந்து போட்டிருப்போம். எப்படி படிப்பது, அதோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எவ்வளவு, அதோட ஃபுல் டியூரேஷன் வந்து எவ்வளவு நாள் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் ஜாப் இன்டர்வியூவில் எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க, அதுக்கப்புறம் இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸ் பற்றியும் நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டிருப்போம். மேலும் நீங்கள் டிசிஎம் முடிச்சிருக்கீங்க அல்லது டிசிஎம் படிச்சிட்ருக்கீங்க அப்படின்னா டிஆர்பி, டிசிசிபி, எஸ்ஆர்பி எக்ஸாம்ஸ்க்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, ப்ளஸ் அந்த எக்ஸாமுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் வந்து நம்ம தொகுத்து சேனலில் வீடியோஸ்லாம் வந்து போட இருக்கிறோம். ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த எக்ஸாம்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது டிஎன் ஜாப் அப்டேட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.